வணக்கம்ப்பா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு என்னென்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னால் பாருங்கள், எங்கள் மருமக கிச்சனை எப்போவுமே சமையல் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. நைட் அது என்னோடய வேலை, அதை உங்களுக்கு ஒரு நான் ஒரு வீடியோவை போடுறேன். இப்போது இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? சூடாக சாதம் வச்சுருக்காங்க. எங்களுக்கு சாதம் மிஞ்சினாலும் பப்பி இருக்கிறதுனால எங்களுக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை. அதனால் எப்போவுமே கூட தான் சாதம் வடிப்போம். அடுத்து இன்றைக்கி நான் காலையிலேயே சொன்னேன் இல்லையா, பச்சை மொச்சை குழம்பு வச்சுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இன்றைக்கி வீடு துடைக்கிறதுனால கருவாடு எதுவும் சேர்க்கலை. ஒரு நேரத்துக்கு தான் நைட்டு டிஃபன், ஒரு நேரத்துக்கு தான் நான் முச்சிக்காய் மாத்திரம் போட்டு, முச்சிக்காய் விதையை மாத்திரம் போட்டு மட்டன் டே குழம்பு எந்த டேஸ்ட்டில் வைப்போமோ அதே ப்ராசஸில் வச்சுருக்காங்க. நான் அதை வீடியோவை போடணுன்னு நினச்சேன், போட நேரம் இல்லை, சூழ்நிலை அமையலை. அடுத்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். பீட்ரூட்டு நல்லா வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் எல்லாம் போட்டு பீட்ரூட்டு இது மாதிரி புட்டு மாதிரி வச்சுருக்காங்க. இதில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, இறக்கும்போது நல்லா ஒரு ஸ்பூன் சீரகத்தை ராவாக இறக் போட்டுட்டு அடுப்பில் வைக்கக்கூடாது. அதை நீங்கள் நல்லா இறக்கும்போது ஒரு ஸ்பூன் சீரகத்தூளை போட்டு கிண்டி இறக்கிட்டிங்கன்னா ரத்த பொரியல் மாதிரி இருக்கும். இது காலையில் ஊற்றின பசுந்தயிர் ஒம்போதரைக்கு தான் ஊற்றுவோம். அந்த வார்மாக இருக்கும்போது ஊற்றுங்க, நீங்கள் சாப்பிட்ற நேரம் நல்லா குறைஞ்சிரும். இது அன்றைக்கி நான் போட்டேன் இல்லையா உங்களுக்கு, பூண்டு பச்சை மிளகா போட்டேன், இன்ஸ்டன்ட் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய். இதோட லிங்கை கீழே கொடுக்கேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இது தயிர் சாதத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். கூட கொஞ்சமே சாப்பாடு இழுக்கும். இந்த மிளகாவோ பூண்டோ எடுத்துக்கிட்டால் இது மாதிரி நீங்களும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.